Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Bell icon ஆலில் போடுங்க. சாரி, என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வாய்ஸ் கொடுக்கறது கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீடியோ ஆஃபீஸர் செலெக்ஷன் பண்ணிட்டாங்க. ஒரு எயிட் எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி அதில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இல்லைன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்லேருந்து இன்னும் ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து யாரெல்லாம் பிடிஓ ஆஃபீஸருக்கு செலக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்க இமெயிலுக்கு மெயில் வரும், welcome mail வரும். அது வந்து அந்த welcome mail வரப்போ சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன தகுதினா, எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை வந்து அவங்க ஃபாலோ பண்ணணும். சார் சொல்கிறத புரிஞ்சிக்கிற புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கிறவங்களுக்கு இந்த பிடிஓ ஆஃபீஸர் வந்து கிடைக்கும், போஸ்ட்டு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் சார் சொல்கிறத தெளிவாக புரிஞ்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கணும். அவ்வளோதான். இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸ்க்குள்ளே அவங்க அவங்களுக்கு welcome message போனதுக்கப்புறம் அவங்க எஸ்பிஓ போர்ட்டலில் அவங்க சேல்ஸ் டீமாக இருந்தால் சேல்ஸ் டீம், இன்ஃப்ளூ டிஜிட்டல் இன்ஃப்ளூயனராக இருந்தால் இன்ஃப்ளூயனர், அதுக்கு கீழே அவங்க போஸ்ட்டு பிடிஓ ஆஃபீஸர் போஸ்ட்டு அது வந்து ஷோ ஆகும். சார் வந்து சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யார் யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ, யார் யாருக்கு அவங்களுக்கு மெயில் வருதோ அவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து விட்ரவல் கிரெடிட் டேட் இன்றைக்கி இன்னையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃப்ரைடே டேட் வந்து ஆகஸ்ட்டு தேர்ட்டி இன்னையிலிருந்து அமௌண்ட் போடுறதா சொல்லியிருக்காங்க. அமௌண்ட் போட்டுட்டு நமக்கு வந்து சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி போட முடியலனா ஒரு டூ த்ரீ டேஸ் ஆ ஆனாலும் ஆகும். அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி தான் சொன்னோம், இன்னையிலேருந்தே அமௌண்ட் க்ரெடிட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து கேட்டுட்ருக்காதீங்க. தேர்டு வந்து ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு அமௌண்ட் க்ரெடிட் ஆகும். ஆல்ரெடி வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி சைன் போட்டு சாருக்கு மெயில் போட்டவங்களுக்கு ஃபஸ்ட்டு அமௌண்ட் க்ரெடிட் ஆகும். செகண்டு வந்து இப்போ ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கும் க்ரெடிட் ஆகும்.
இதில் வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டு போகிறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து ரெஃபரல் கொடுத்துருந்தா அந்த ரெஃபரல் அமௌண்ட்டை அவங்க பிடிச்சிக்கிட்டு தான் மீதி இருக்கிற அமௌண்ட்டை கொடுப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ரெஃபரல் அமௌண்ட்டு வாங்கியிருப்பீங்க. இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து டூ தௌசண்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆல்ரெடி ஒரு மூணு ரெஃபரல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெஃபரலுக்கு ஐநூறுரூபானா மூணு ரெஃபரலுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா பிடிச்சது போக தான் ஐநூறுரூபா வரும். இல்லை நீங்கள் வந்து ஆறு ரெஃபரல் ஏழு ரெஃபரல் கொடுத்துருக்கீங்க, ஆனால் ஒ உங்கள் ஒர்க்கிங் வேலெட்டில் மூவாயிரரூபா தான் இருக்குது அப்படின்னா அந்த மூவாயிரம் ரூபாயை மட்டும் பிடிச்சிப்பாங்க. உங்கள் ரீஃபண்டில் இருந்து அவங்க அமௌண்ட் கை வைக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் six thousand six six thousand five hundred pay பண்ணியிருக்கீங்கன்னா அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக உங்களுக்கு தரப்போகிறதா சார் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த அமௌண்ட்லேருந்து ஒரு ரூபா கூட பிடிக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்கள் ஒர்க்கிங் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டில் நீங்கள் வந்து ரெஃபரல் கொடுத்துருந்தா பிடிச்சிப்பாங்க, ரெஃபரல் கொடுக்கலனா பிடிக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து ரெஃபரல் கொடுத்துட்டு அவங்க வெளியே போனாங்களா அவங்க அவங்க ஒர்க்கிங் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. இப்போ ரெஃபரல் கொடுத்துருக்காங்க, ஆனால் அவங்க டவுன்லைனர் தான் வெளியே போகிறாங்கன்னா இந்த எஸ்பிஓவில் ப்ரொமோஷன் டீமோ சேல்ஸ் டீம்லேயோ ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாங்களா அவங்களுக்கு வந்து ரெஃபரல் அமௌண்ட் வந்து கட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறதுனால அவங்களுக்கு ரெஃபரல் அமௌண்ட் கட் பண்ண மாட்டாங்க. யார் வந்து ரெஃபரல் கொடுத்துட்டு எஸ்பிஓ வேணான்னு வெளியே போகிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ரெஃபரல் அமௌண்ட் பிடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒர்க்கிங் ஸ்டார்டடு டேட் டியூஸ்டே சொல்லியிருக்காங்க. மண்டே இல்லாட்டா டியூஸ்டே வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. இனிமேட்டுக்கு வந்து டிலே ஆகாது. நெக்ஸ்ட்டு வீக் தேர்ஸ்டேக்குள்ளே எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு சார் சொல்லியிருக்காங்க. அதனால எல்லோரும் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு சார் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக பண்ணுங்கள். ஃபிஃப்த்து வந்து டெ டெலிகிராம் இஷ்யூஸ் போச்சுல்ல, அதுக்கும் சார் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா டெலிகிராம் வந்து எந்த பிரச்சனையும் வராது. டெலிகிராம் சிஇஓ கைது பண்ணதுனால டெலிகிராமுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே வந்தாலும் இது வந்து ஒரு சோசியல் மீடியா டெலிகிராம் நமக்கு வந்து ஓன் வெப்சைட் இருக்குது, ஓன் யூடியூப் சேனல் இருக்குது, வேறு ஏதாவது குரூப், அதாவது வாட்ஸ்அப் குரூப் வேறு ஏதாவது க்ரியேட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி வந்தாக வந்தாலும் நமக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதனால் எல்லா யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் பயப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து நிறையா அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டண்டான அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதை நீங்கள் போயிட்டு நோட்டீஸ் போர்டில் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அது கிளியராக உங்களுக்கு புரியும்.
மட்டும்தான் நான் அங்கே அப்டேட் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா நான் ஒன்று ரெண்டு பாயிண்ட் சார் வந்து சொல்லியிருக்காங்க.
இன்னும் நிறைய.
நிறைய நியூ அப்டேட்லாம் வந்திருக்கு. அதை நீங்கள் போயிட்டு நோட்டீஸ் போர்டில் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நான் அவங்க சொல்லியிருக்கிற ஒரு ஃபிஃபோ ஃபைவ் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதை விட இன்னும் முக்கியமான அப்டேட்ஸ் வந்து நோட்டீஸ் போர்டில் இருக்குது. ஸோ நீங்கள் போய் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுவும் இல்லாத நேற்று டூ டேஸாக என்கிட்ட கேள்வி கேட்டுட்ருக்காங்க நிறைய பேர். நேற்று நைட்லாம் ரொம்ப கேள்வி கேட்டாங்க. அவங்களுக்கும் நான் ஒரே ஒரு பதில் சொல்லியிருக் சொல்லிக்கிறேன். நீங்கள் சொன்னீங்கல்ல, அங்கே எஸ்பி வந்து நாள் வளர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தீங்க. அவங்க விட்ரோல் கொடுக்க மாட்டாங்க, எதுவும் கொடுக்க மாட்டாங்க, நெ நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீக்குன்னு சொல்லிக்கிட்டே போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பிடிஓ ஆஃபீஸருக்கும் அவங்க சொல்ல மாட்டாங்க. மண்டே டியூஸ்டேவே சொன்னாங்க. இப்போ வந்து ஃபோர் டேஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க. நான் உங்கள்கிட்ட அப்போவே ஆன்சர் பண்ணேன். இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் எல்லாம் போய் நோட்டீஸ் போர்டை பாருங்கள். சாரு ரொம்ப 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 முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டை போய் பார்க்கலைன்னா இழப்பு உங்களுக்கு தான். ஏன்னா நான் வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட்ஸு தான் நான் சொல்லியிருக்கேன். இதை விட முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து அங்கே தான் இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி நிறையா யூடியூபர்ஸ்கிட்ட போயிட்டு நீங்கள் கேள்வி கேட்காதீங்க. கமெண்ட் பண்ணுறது, இந்த கமெண்ட் பண்ணுற டைமில் போயிட்டு நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு எல்லா எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதை விட்டுட்டு வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எங்களை வந்து மைண்ட் ப்ரெஷர் பண்ணாதீங்க. எங்களுக்கு வந்து எங்கள் மைண்டு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. நேற்று நைட்டு வ வந்து ஒருத்தங்க என்னை வளைச்சி வளைச்சி கேள்வி கேட்டீங்க. அவங்களும் இப்போ இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் போய் நோட்டீஸ் போர்டை பாருங்கள். நாங்கள் ஒரு வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும், புரியுதுங்களா? நீங்கள் ஈஸியாக ஒன் நிமிட்டில் வந்து கேள்வி கேட்டுட்டு போயிடுவீங்க.
எனக்கு இப்போ வந்து உடம்பு சரியில்லை, தலைவலி, பயங்கரமான தலைவலி இருந்தாலும் நான் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடிட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். என்னை நம்பியும் சில பேர் இருக்காங்க, என்னை நம்பியும் Subscribe பண்ணியிருக்காங்க. எஸ்பிஓவில் ஏதாவது அப்டேட் வந்தால் இவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சில பேர் வந்து Subscribe பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக நான் வந்து வீடியோ போடணும். ஓகேவா? நீங்கள் நீங்கள் உங்களை மாதிரி சில பேர் இருக்காங்கன்றதுக்காக நாங்கள் வந்து பயந்துட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. கமெண்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் அதுக்கு பயப்படணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் இப்போ வந்து நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டதுன்னு ஒரு பக்கம் இருக்கும். அதுக்கெலாம் பயந்துக்கிட்டு இருக்க முடியாதுங்க. பாசிட்டிவ்னா இருந்தால் நெகட்டிவ்னு ஒன்று இருக்க தான் செய்யும். அந்த நெகட்டிவ் இருந்தால் தான் பாசிட்டிவ் எனர்ஜியே வரும். அதனால் நீங்கள் என்ன வேணால் கமெண்ட் பண்ணிக்கிங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வேன். சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் சொன்னீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஸ்பிஓக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? நான் வந்து எஸ்பிஓ நம்புகிறேன், முழுமையாக நான் வந்து எஸ்பிஓவை நம்புகிறேன். எனக்கு வந்து எஸ்பிஓவில் தான் என் லைஃப் மாறும்ன்ட்டு நான் வந்து எஸ்பிஓவை நம்புகிறேன். முழுமையாக நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஸ்பிஓக்கு சப்போர்ட் கொடுப்பேன். உங்களுக்கு பிடிக்கலையா, அந்த வீடியோ பார்க்க பிடிக்கலையா, ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. ஓகேங்களா? தேவையில்லாமல் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எஸ்பிஓ உங்களுக்கு எஸ்பிஓ மே உங்கள் மேலே விரு உங்களுக்கு உங்களுக்கு வந்து எஸ்பிஓ மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வந்து ரீஃபண்ட் வாங்கிக்கோங்க. புரியுதுங்களா? இப்படி பேசுகிறவங்க இன்னும் கொஞ்ச நாள் இது மாதிரி கேள்வி கேட்குறவங்க எல்லாத்துக்கும் பதிலடி இன்னும் ஒன் வீக் தான். ஒன் வீக் கழித்து இது மாதிரி கேள்வி கேட்குறவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? அதுவும் ஒருத்தர் வந்து வளைச்சி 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 யூடியூப்பில் வந்து கேள்வி கேட்டுட்ருக்காரு. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? அவருக்கெல்லாம் பதிலடி.
நெக்ஸ்ட்டு வீக்கிலேருந்து நீங்களாம் எங்கே போய் உங்கள் மூஞ்ச வச்சிக்க போகிறீங்கன்னு தெரியல. ஒர்க் ஸ்டார்ட் ஆன வாட்டி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதிலடி நான் கொடுக்குறேன். என்னோடய யூடியூப் சேனல்லேருந்து உங்களுக்கு பதிலடி வரும். ஓகேங்களா? ஓகே, மறக்காமல் நோட்டீஸ் போர்டை போயிட்டு செக் பண்ணுங்கள். சார் நேற்று நைட்டு அனௌன்ஸ்மெண்ட், முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை சில வரிகள் மட்டும்தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்க, எனக்கு ரொம்ப தலை வலி ரொம்ப வலிக்குது, பேசுனதுனால ரொம்ப ரொம்ப வலிக்குது. ஓகே, நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை
மறக்காமல் Subscribe பண்ணி Bell ஐக்கானை ஆலில் போடுங்க. Thank you families. மோர் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.